வெக்க
சரியான வெக்க.
வெக்க ஒரு மாசத்தால இல்ல, நாங்கள் இப்பவே சலாட்டுக்கு போடுறோம்.
ம்.
நாங்கள் இங்க வாத்தியலா சோழன் ரெண்டு.
ம், சோளம் ரெண்டு பொத்தி வந்துட்டுது. வடிக்கிற காலுக்கா போட்டு வடிக்கிறது.
ஓ முந்தி நாங்கள் அதே இது, ஆனா இது வடிக்கிறதுல இது சாப்பிடுறது வளர்ந்துருக்கு என்ன.
ஓ. ம். மற்ற இந்த பூசணி எல்லாம் வாடி போச்சு.
மற்ற இங்க இதுல கத்தரிக்காய் வருது, இதுல ஏதோ போனன் வளருது. இங்க போனனை பாருங்க, சிவப்பு வந்து ம் கிரில் போட்டு சாப்பிடலாம்.
இதெல்லாம்
இங்க அம்
அப்படி மாதிரி தான் கிடக்கும்.
புளிக்குதான் நான் நல்லா இருக்கேன்னு கலர்ல பூத்து இருக்குது செம்பருத்திய. தண்ணியில இந்த யா தண்ணியில போட்டு எப்படி வள அது பழுத்தாம இருக்கும். இன்னும் பழுக்கணும், கருப்பு மாதிரி வரணும்.
இங்க சோழனுக்கு பொத்தி வந்துட்டுது.
எவ்வளவு வந்திருக்கணும்
ஹேமா,
இது இருக்கணும் தக்காளியா. இந்த எவ்வளவு தக்காளி பாருங்க, ஆசையா இருக்குது குலை குலைய. இது வச்சா நல்ல ப்ரொஃபிட் உங்களுக்கு.
இங்க வா.
ஹாய் ஹலோ வணக்கம் அம்மா, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தை உங்களுக்கு கொஞ்சம் சுத்தி காட்டுறோம், என்னென்ன வளர்ந்துருக்கண்டு. இங்க ஜெர்மன்ல சரியான வெக்க, சரியா? இந்த வெக்கேண்டா அப்படி இல்லைண்டா வெக்க தாங்க இல்லாம இருக்கு. எல்லாரும் சொல்றீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்தியாவை விட ஜெர்மன்ட வெக்க வந்து தாங்க இல்லாதான், அங்க வெயில் அரிச்சாலும் தாங்கலாமன்னு சொல்றீனம். அம்மா என்ன மாதிரி இங்க வெக்க? வெக்க
சரியான வெக்க.
வெக்க இப்ப தோட்டத்துக்கு வந்தவளா நாள் செல்லுது.
ம்.
நீங்கள்
தோட்டத்துக்கு வந்து மூன்று மாசமா ஆகுது.
மூன்று மாசமே
மூன்று வெக்க நல்லா காய்ச்சி சிலித்து.
வெக்க குலுங்குது.
ஓ. ம்.
ஓ நாங்கள் இனி காட்டுவோம் என்னென்ன. முதல் அங்க வெங்காயத்துல இருந்து தொடங்குவோமா?
ஓ.
ஆ இங்க வெங்காயம் ஒரு ஒரு மாசத்தால இல்லை, நாங்கள் இப்பவே சலாட்டுக்கு போடுறோம்.
ம்.
நாங்கள் வெங்காயம் வெங்காயத்தை காட்டுங்க அம்மா என்ன மாதிரி இங்க வளர்ந்துட்டுது.
ம்.
ஆனா ஒரு வெங்காயத்தை ஒரு வெங்காயம் நட்டுட்டா ஒரு வெங்காயம் தான் வருது.
ம்.
அது என்னண்ணே அப்படி?
ம்.
ஆ
அதுதான் அந்த அளவு தானே காய் அதுக்கு. இந்த இப்போ கிளியல் வேறே இல்லை.
ம் ஓ அது குட்டி வெங்காயம், அதுவும் பூத்துட்டுது.
நட்டேன் நான், அது பூத்துட்டு. ம்.
நீ பாப்போம் என்ன வருதுண்டா.
ம்.
எங்களுக்கு சரியான வெக்கையில நாங்கள் தோட்டத்துக்கு வாரது குறைவு. இப்ப தொடர்ந்து போங்க. இங்க பின்னுக்கு சோழன் வளருது. அம்மா சோழனை காட்டினீங்களா? இங்க வாத்தியலா சோழன் ரெண்டு பொத்தி வந்துட்டு உள்ளுக்கு கூடாரத்துக்கு ஏன் சோழன் நிக்குது.
ம். சோளம் ரெண்டு பொத்தி வந்துட்டுது. ம்.
இதுல ரெண்டு வந்திருக்குது பாத்தியலா? சந்தோஷமா இருக்கு பார்க்க. இதுல என்னவோ வச்ச நாங்கள் என்னன்னு தெரியல.
தக்காளி எல்லாம் சிலித்து காய்ச்சி போய் கிடக்கு.
எங்க?
அங்க.
ஓ, இது கோவா வச்ச நாங்கள் இப்ப வளருது கோவா.
ம்.
இங்க போனன், இந்த போனன் வச்சா அது உங்க உண்மையில உங்களுக்கு நல்ல அஹ், அறுவடை செய்யலாம். நாங்கள் நிறைய போனன் எடுத்து சமைச்சிட்டோம். ஒவ்வொரு காலும் போனன் எடுத்து சமைக்கிறது நாங்கள். என்ன, நிறைய போனன் எடுத்து சமைச்சது நிறைய. மற்ற அந்த ஊர்ல இருக்கு மாமா. இது என்னன்னு சொல்றது தமிழ்ல?
ஏதா?
இங்க இந்த தக்காளிய இந்த
இது வடிக்கிற காலுக்கா போட்டு வடிக்கிற இது.
ஓ முந்தி நாங்கள் அதே இது.
ஆ.
ஆனா இது வடிக்கிறதுல இது சாப்பிடுறது இது சரியான சத்தம்.
ம்.
வேண்டி வச்ச நாங்கள் நிறைய நிறைய வளர்ந்து போயிருக்குது.
இல்ல, சுக்கினி காய்ச்சிருக்கு.
அதுக்கு பூனையும் இருக்குது வந்து எங்களுக்கு எங்களோட தோட்டத்துக்குள்ள இது செய்யறதுக்கு. இங்க இது தக்காளி வெளியிலேயும் வச்ச நாங்கள். உம் வெக்கையில வ- தோட்டத்துக்குள்ள வாரது குறைவு. தனியா தண்ணியை ஊத்தி போட்டு எட்ட நண்டு குத்தி ஊ- ஊத்தி போட்டு அப்படியே வளர விட்டபடியா அது காடுமாய் தக்காளி எல்லாம் வளர்ந்துருக்கு. என்ன
ம். மற்ற இந்த பூசணி எல்லாம் வாடி போச்சு.
மற்ற இங்க இதுல கத்தரிக்காய் வருது. இதுல ஏதோ போனன் வளருது. இங்க போனனை பாருங்க, சிவப்பு வந்திருக்கு. இது இது அந்த அஹ், தட்டை போனன். இங்க சிவப்பு, அதுண்ட இது வந்து சிவப்பா வந்திருக்கு. அந்த இதுல எல்லாம் கீரை நின்றது. நான் அண்டையத்தான் எல்லாம் வெட்டிட்டேன். இனி அது புதுசா போட போறேன் திருப்பி. இங்க பீட்ரூட் எல்லாம் வளர்ந்துட்டு அது புது மின் சைல. ஓகே, அம்மா அங்கால போயிட்டா. மின் சைல அங்கால இன்னொரு போனன் வச்சிருக்கிறேன். இங்க இருக்க கட்டோஃபில் நிற்கிறார். இதுக்குள்ள இது வளருது. அஹ் ஏதோ ஒரு மிலோன அப்படியான ஏதோ தான் வச்ச நான் வருது, பார்ப்போம். இங்க இதுக்குள்ள இது வச்ச நாங்கள் வளருது. இங்க உம் சுக்கட்டி என்று சொல்றது சுக்கினி, சுக்கினிய மாதிரி அது பெருசா வருமான. இது பெருசா வரும். யா, பெருசா வரும். இங்கால கன நாள் வரையில வந்து கிளீன் பண்ணையில எல்லாம் இங்க இதுலயும் எல்லாம் வளருது. கொடியா விட்ட நான் வளருது. இதையும் எல்லாம் வெட்டாம விட்டு இங்க இதுக்குள்ள போனன்னு வச்சது வெட்டாம விட்டு எல்லாம் வளர்ந்து போயிருக்கு காடை.
ஓகே, இங்கால பூசணிக்காய் இதுகள் வச்ச நாங்கள் எல்லாம் வள இங்கே பாருங்க, வெயில் என்ன வேலை செய்திருக்கேன்னு பார்த்தீங்களா? இங்கே சொல்ல தேவையில்லை. நான் மைஸ் போட்டேன்னா அது வளர்ந்து நிற்கிது. இது ரோஜு ரோஜா கண்டு, ரோஜா பூ. இதில் கிரீல் போடலாம். செல்வா எல்லாம் செய்து வச்சுக்கிறார். இதெல்லாம் ஃபுல்லாக வெட்டினவர் அண்டைக்கு.
அப்ப இனி கிரீல் போட்டு சாப்பிடலாமா?
ம் கிரீல் போட்டு சாப்பிடலாம். இங்கே அம்மா நிற்கிறா, எதுக்கு இல்லையாண்ட பாருங்க. என்னம்மா என்ன
இது கிரேப்ஸ் மரம், காட்டு முந்திரி மரம்.
என்னம்மா? முந்திரி மரம்
அங்கார அங்கால எல்லாம் காய்ச்சி தூங்குது.
காய்ச்சி தூங்குது பாருங்க. ஒருக்கா காயா சாப்பிட்டு பாவம்மா எப்படி இருக்குன்னு.
ம் ம் அது தெரியும்.
புளிக்குமோ? ம் அதுவும் ஒரு டேஸ்டா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
புளிக்குதான். அங்க எல்லாம் காய்ச்சி கிடக்குது. அங்க எல்லாம் காய்ச்சி தூங்குது.
ம் என்னம்மா இருக்கு?
ம்.
ஆ
நல்லா இருக்கு. புளி மாய் தான் கிடக்கு.
புளிக்குதான் நான் நல்லா இருக்கேன்னு.
ம்.
இந்த நிறைய அண்டைக்கும் காட்டினேன் நான், நிறைய கிரேப்ஸ் வளர்ந்து போயிருக்கு. தமிழ்ல என்ன வேறம்மா இதுக்கு?
முந்திரி மரம்,
முந்திரி மரம். ம்
கருப்பு முந்திரி.
ம் இன்னொரு விஷயம் காட்டுறேன் உங்களுக்கு. எங்கட வீட்டில் இது பூத்து நிக்குது. என்னண்டா செம்பருத்தி.
செம்பருத்த மரம் பூத்திருக்கா?
யா இந்த பாருங்க மேல.
எங்க?
அதை நாங்கள் வெட்டா விட்டா அது உச்சத்துல நாவல் கலர் பூத்திருக்கு பாருங்க. இந்தா தெரியுதா?
ஓமோ.
நாவல் கலர்ல பூத்திருக்கு, தெரியுதா?
ஓ.
நாவல் கலர்ல பூத்திருக்குது செம்பருத்தி. எப்படி? ஆ அதை வெட்டா விட்டா அதை உச்சத்துல பூத்திருக்கு.
ம். இது மஞ்சள் ரோசா.
ஓ நாவல் கலர்ல பூத்திருக்கு. மஞ்சள் ரோஜா எல்லாம் வெயில் பட்டு பாருங்க எரிஞ்சாமாய் வந்துட்டு எப்படி பூத்து நல்லா இதா இருக்கு. வெயில் ஆகலும் கூடாத என்னம்மா?
ம்.
ஆ ஸ்ரீலங்கால என்ன மாதிரி?
ஸ்ரீலங்காலும் வெயிலா.
இங்க இந்த பழம் எல்லாம் நிறைய காய்ச்சி நான் நிறைய பேருக்கு ஆஞ்சு கொடுத்தது, பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாருக்கும்.
இருக்கிறதுக்கு ஏமா இருக்கு
இன்னும் இருக்குது இதுக்குள்ள ஆய வேணும் பாக்க.
இருக்கிறதுக்கு இடம் இல்லையா? அந்த இதுக்குள்ளேயே தான் வச்சிருக்கலாம் இருக்கிறதுக்கு.
அதான் அதை பார்த்து இப்போ வேண்ட வேணும் அந்த இருக்கிறதுக்கு இடம், அந்த செட்டி மாதிரி.
ம்.
ரோஸ் மாதிரி என்று சொல்ற இது நல்ல பெரிய கண்டு பாருங்க, நல்ல வாசம். இத தண்ணியில இந்த யா தண்ணியில போட்டு அவிச்சு போட்டு நெல்கன் நெல்கனண்டா கராம்பு போட்டு நல்லா அவிச்சு போட்டாம் தலைக்கு அடிச்சா தலைமுடி வளருமாம். ஆற வச்சுட்டு சுடுதண்ணியில இல்லை ஆற வச்சுட்டு வளருமாம். செய்து பார்த்தேன் நான் கொஞ்ச நாள், எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல
இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி இறையுங்கோ.
எப்படி வளர்ந்துருக்கு. நான் காலம தண்ணி விட்டேன் நான். ஓகே, நீ கூடாரத்தை காட்டுவான் மம்மி. கவனம், இதுல இந்த முள் இருக்கும்.
அதை மடுத்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளவு இது.
அல்ல அதுக்கு பழுக்கா கிடக்கணும். கவனம் கவனம். அம்மா கூடாரத்துக்குள்ள போட்டா இதுல ஒரு ஹிம்பியா மரம் ஒன்று நிக்குது. இந்த இங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு பழங்கள் உண்டு. அது இப்பான் பழுக்க வலிக்கிடுது இந்த ஹிம்பியா.
தக்காளி எல்லாம் காய்ச்சிட்டு தண்டு சொல்லு.
நிறைய தக்காளி இது விதையிலேயே சும்மா இதுக்குள்ள விதை போட்டு விட்டேன் நான்.
ம்.
மற்ற தக்காளி எல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுட்டு கொண்டு வந்து
அங்கே பழுத்து இருக்குது, எடுத்து பிடுங்கி சாப்பிட.
அது இல்ல அது பழுக்கல இன்னும் ஹிம்பியா. அது பழுத்தாம இருக்கும், இன்னும் பழுக்கணும், கருப்பு மாதிரி வரணும்.
இங்கே சோழனுக்கு பொத்தி வந்துட்டுது.
எவ்வளவு வந்திருக்குன்னு
ஹேமா
இது சும்மா நான் போட்டு விட்டேன்னா பாருங்க தக்காளி எப்படி வளர்ந்துருக்குன்னு தக்காளியா. இந்த இது இப்படி பச்சை பச்சையாயும் சொதி வைக்கலாம் அம்மா இந்த தக்காளி.
எது
பீட்ரூட் நாங்கள் நிறைய புடுங்கி சமைச்ச நாங்கள்.
எங்க அங்க பெரிய தக்காளி காட்டன்.
இங்க தக்காளிய பாருங்க, பெரிய தக்காளி இங்க பெருத்துட்டுது தக்காளி.
ம், பெருத்துட்டுது.
இங்க ஆசையா இருக்கு பார்க்க. விதையிலைய வச்சு வளர்ந்தபடியா ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம்.
விதையிலைய போட்டு நம்மா நிறைய தக்காளி இது அப்படியே மேலாகான வந்தா நான் வெட்டி விட்டுட்டேன்.
ஓ.
ஆகலும் மேல வர பிடிச்சி கட்டை இல்லாம எல்லாம் விழ தொடங்கிட்டுது. டைமும் இல்லை தானே, அதோட வெட்டி விட்டுட்டேன்.
என்னன்னு கேட்டா மிளகா கண்டெல்லாம்.
பெருசா வளர்ந்துட்டுது.
இதுக்கேன் சோழன் வச்ச நாங்கள். இங்கே சோழன் எல்லாம் வருது பாருங்க கூடாரத்துக்கு. இங்கே எவ்வளோ சோழன். இங்கே இதான் அந்த புளி தக்காளியோ என்னம்மா புளிக்கீரை இது.
ஓ,
மற்றது நாங்கள் செவ்வந்தி நாங்களே வச்ச இது என்ற சித்தி கொண்டு வந்து தந்தவா செவ்வந்தி விதை சும்மா போட்ட நாங்கள் வளர்ந்துட்டு பார்ப்போம் இப்படி வருது. இதுக்கேன் போனன்னு வச்ச நாங்கள் அதுவும் நிறைய காய்ச்சி போய் நிற்கிது. இங்கே இங்கே நிறைய காய்ச்சி அது நிறைய ஒவ்வொரு காலம் பிடிங்கி பிடிங்கி சமைக்கிறோம் நாங்கள்.
நான் நேற்று இந்த தக்காளி இந்த அரியால எல்லாம் ஒடிச்சு விட்டேன்.
வெக்கையால் நாங்கள் இதுக்குள்ள வாரது குறைவு இப்போ.
ம், ம்.
மற்றும்படி இங்கே பாருங்க, இதுக்குள்ள தக்காளி, இது செரி தக்காளி. இது ஒரு நாளும் சலாட் போடுறோம் நாங்கள். நிறைய இங்கே பாருங்க இவ்வளோ உண்டு. இங்கே இது எங்கிட்ட சித்தி தான் வேண்டி தந்தவா. இவ்வளவு தக்காளி பாருங்க, ஆசையா இருக்குது குலை குலைய. இது வச்சா நல்ல ப்ரொஃபிட் உங்களுக்கு.
இங்க வா.
மற்ற தக்காளி காய்க்கிறதுக்கு முதல் இது காய்ச்சி ஆய்ந்து த இது சலாட்டெல்லாம் போடலாம் நாங்கள். என்னம்மா?
ஓ, கத்தரி பூத்து கணக்கா காவிஞ்சு வந்துடாக்கு பாத்தியா?
ஆ அதியெல்லாம் அங்கால போறோங்க. இன்னும் அங்கால நான் காட்டி முடியல.
ஓ.
இதில் வந்து நிறைய இதுகள் போட்ட நாங்கள் கோவா மாதிரி. அதுக்கு பூச்சி வந்து அது மற்றது இலையல் செடிகளை மற்ற இலையல் மற்ற மரங்களை இது செய்திடும் பாதிச்சிடும்ன்னுட்டு டக்காண்டு அதை எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு கீரை போட்டு விட்டேன் நான். இப்போ அது இந்த வெக்கை கவிஞ்சாமாய் வந்துட்டு கீரை பாருங்க. மற்ற இதுக்குள்ள ஒரு மிளகா கண்டு நிற்குது. அவரும் நிறைய மிளகா தந்தவர். நிறைய நிறைய மிளகா காய்ச்சது, நிறைய ஆஞ்செல்லாம் சமைச்சிட்டோம் நாங்கள். இங்கே பாருங்க, இவர் தான் நல்ல உரைப்பு மிளகா, நல்ல உரைப்பு மிளகா. மற்ற இதுல ஒரு இது கண்டு வச்ச நாங்கள். என்னது என்னது பாவக்காய், பாவக்காய் கண்டு வச்ச நாங்கள். அவரை வடிவா கட்டி கொடிய அந்த கட்டி விட வேணும், டைம் இல்லாததுல. மற்றது வெக்க சரியான வெக்கையில அப்படியே அவரை ஒரு இதுல வளர விட்டு கிடக்கு. ஆனா பூக்குறார், இங்க பூக்குறார் அன்னைக்கிறன் வருவாரண்டு. மற்றது இதுக்குள்ள சும்மா கரட் போட்டு விட்டேன் நான். போட்டுட்டு பிடுங்கி பார்க்கறது நான் இங்கே வந்து ஒன்று பிடுங்கி பட்டுட்டு உண்மையில அதுக்குள்ள இது வருதோ இல்லையோண்டு பார்த்தா உண்மையில வருது கரெக்டாக அதுக்கு. ஓகே, இது பிச்சு விட்டுட்டேன் இப்போ உண்டு. இங்கே பாருங்க, அட இன்னொண்டை பிச்சு விட்டுட்டேன். காட்டுறதுக்கு ஒருக்கா வருதில்லை. ஆ இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, குட்டிய இப்படி நான் அதை கழுவி போட்டு சும்மா சாப்பிட்டு பார்த்தேன் நான் எப்படி டேஸ்ட் இருக்குண்டு. கரெக்ட் இந்த டேஸ்ட் இருக்கோண்டு, கரெக்ட் இந்த டேஸ்ட் இருக்குது உண்மையில நல்ல டேஸ்டாக இருந்தது. அப்போ அவைய அதில் வளர விட்டுருக்கு. இதுக்கு ஏன் டொமாட்டன் போட்டேன் நான். இந்த டொமாட்டனை பார்க்க எனக்கு ஆசை. இங்கே நல்ல மொத்த டொமாட்டன் அங்கே அதுக்குள்ளேயும் வளர்றார். இதுக்கு ஏன் வளர்றீ நான் டொமாட்டன் அவைய அப்படியே விட்டு கிடக்கு, வடிவா வளருங்கோண்டு. இங்காலெல்லாம் அந்த போனண்டா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வேறு இதுகள் போட்டிருக்கு, தண்ணி ஊற்றி இருக்குது. வெறுமண்டு நினைக்கிறேன் நீ. இங்கே தடக்குப்பட்டு போனேன். இங்கே டொமாட்டோனை பார்த்தீங்களா எப்படியா மிளகாய் கண்டு இதுகளெல்லாம் இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ண வேணும், டைம் இல்லை. மற்றது வெக்க இங்கே பாருங்க, வண்டிக்காய் வண்டிக்காய் இதில் ஒருத்தர் வடிவா வாரார்,
வெட்டான்
இங்கே ஒருத்தர் வடிவா வாரார் வண்டிக்காய். அதுக்கு பின்னால் ரெண்டு மூணு வண்டிக்காய் இது இருக்கு. இந்த மிளகாய் பூக்குறார், உரப்பு மிளகாய் இது எங்கட உரப்பு மிளகாய், நல்ல உரப்பு மிளகாய் இங்கே பூக்குறார். ம் கத்தரிக்காய் வருது இங்கே. அங்கே பெரிய கத்தரிக்காய் ஒன்று வருது, காட்டுறேன் போகிறோங்க. இந்த தெரியுதா? இந்த உள்ளுக்கு இருக்கு பெரிய கத்தரிக்காய். ம் ஆசையா இருக்கு பார்க்க. யா இதெல்லாம் கீரை, இது கீரை போட்ட நாங்கள் அதை அப்படியே விதைக்கி விட்டு கிடக்கு. மற்றது அந்த வச மிலோன, அந்த ஹோனிஷ் மிலோனான்ற அது போட்ட நாங்கள், அதுவும் வருது. அது நிறைய வருது. அங்கால பூவெல்லாம் பூத்து வருது, அப்படியே படர விட்டு கிடக்கு. மற்ற ஒரு சின்ன குட்டி வாழை ஒன்று வேண்டி வச்ச நாங்கள், அவரும் வடிவா வாரார். இதுக்கு சும்மா கரட்டுகள் கீரைகள் எல்லாத்தையும் கண்ட வாட்டுக்கு போட்டுட்டோம். அது தண்டை வாட்டில் வர்றார். மற்ற இங்கே பசலிக்கீரை பாருங்க, இப்படி வடிவ வளர்ந்து பேருக்கு பசலிக்கீரை. ஆ பார்க்கவே வடிவா இருக்கு. பக்கத்தில் ஒரு கத்திரிக்காய் கண்டு கிடக்கு. இங்கே ஒரு கொல்ராபி, அது பக்கத்துல என்ன வாரன்னு தெரியல. இங்கே கத்தரிக்காய் இங்கே பாருங்க, இதை பாருங்க, நான் வச்ச விதையில வளர்ந்த சூரியகாந்தி அப்படியே விட்டுருக்க. அவரும் களைச்சு போனார். ஆ களைச்சு போனீங்க என்ன வெயில் இல்லாம கூட? ஓகே ஓகே, தங்கஷன் வடிவா பூத்து நிக்கிறதுக்கு. யா யார் என்ன எப்படின்னா எனக்கு விசரன். ஓகே, இதுதான் குட்டி அப்டேட். இதுக்குள்ள காடு மாயெல்லாம் வளர்ந்து சிலதுகள் அறுவடை செய்துட்டோம், சில செடிகளை நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், சிலதுகளை இன்னும் செய்ய வேணும். இன்னும் க்ளீன் பண்ணிட்டு புதுசாக போடணும். இங்கே அலரி மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க ரெண்டு கலர் இதில் இருக்கு.
ஒன்று வெள்ளை ஒன்று
இவ்வளோ எப்படி பூத்திருக்குன்னு வடிவா இருக்கு. அங்காளம் இருக்கு, அங்காளம் இருக்கு. மற்ற சூரியகாந்தி பூ இதுலையும் வச்சேன் நான், அதுலையும் பூத்துட்டு நிற்குது பாருங்க. இது இதுல சும்மா சாடிக்குள்ள வச்சேன் நான், அதுலையும் பூத்து நிற்குதுங்க. இந்த ஐக்கெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி எல்லாம் இது செய்ய போகிறோம் சிட்சக்கமாய்.
மிளகாக்கண்டு மாய்க்கிறாக்கு மிளகாக்கண்டு.
மிளகாக்கண்டெல்லாம் வளர்ந்துட்டு. ஓகே, எந்த கார்டன்ல இருந்து குட்டி அப்டேட் போட்டாச்சு. சொல்லுங்க அம்மா.
சூஸ்.
சேஸ். ஓகே, குட்டி அப்டேட் இந்த கார்டன்ல போட்டாச்சு. இங்கே Germany யில் இப்போ சரியான வெக்க தாங்கவே முடியாது. பாவங்கள் எங்களோட செடிகளும் அதால் பாதிக்கப்படுது, நிறைய தண்ணி இல்லாமல். அப்படி இருந்து நாங்கள் தண்ணி இருக்கிறத நாங்கள் ஊற்றுறது இங்கே அடுத்தடுத்து. ஓகே, நன்றி, வணக்கம். கொஞ்சம் செடிகளுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன்.